வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஓகே, ஸோ மைனாரிட்டி பாஜக ஆட்சியில் யாருக்கு அமைச்சர் பதவி, யார் யாருக்கு கிடைக்க இருக்கிறது, நிர்மலா சீதாராமனுக்கு இருக்கா இல்லையா, நாயுடும் நிதிஷ்குமாரும் என்ன சொல்றாங்க, அவர்களுக்கு என்னெல்லாம் வேணும்னு கேட்கறாங்க, என் பையனுக்கு இவங்க அமைச்சரா அது பிடிக்கலங்க அப்படின்னு சொல்லி ஒரே போடா போட்டாரா சந்திரபாபு நாயுடு, என்ன கதை அப்படின்னு கேட்கலாம். அதே போல நிதிஷ்குமார் வந்து தன் பையன் கிட்ட ஆட்சியை கொடுத்துட்டு சென்ட்ரல் பக்கம் வந்து செட்டில் ஆயிடலாமான்னு யோசிக்கிறாரு அப்படின்ற ஒரு தகவல். அவர் சில முக்கிய துறைகளை கேட்கிறார், குறிப்பா ரயில்வே துறை, சில முக்கிய துறைகளையும் அவர் கை காட்டுறார் அப்படின்னு சொல்றாங்க. இதை பற்றியெல்லாம் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க. ஸோ பாஜகவுடைய இந்த பதவியேற்பு விழா நாளை நடக்க இருக்கிறது. நாளை இரவு 7:15க்கு. ஸோ 7:30 தாண்டி தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இது எப்படா 7:15க்கு வச்சாங்கன்னு கேக்குறீங்களா? 7:30 தாண்டணும்ல. ஸோ நிறைய 7:30 கூட்டுவதற்காக ஆல்ரெடி நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் இருக்கிறார்கள். ஸோ இவர்கள் எவ்வளவு பொறுமையா போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதுல குறிப்பா சந்திரபாபு நாயுடு வந்து தன் மகனுக்கு இது பிடிக்கலங்க, இந்த திட்டம் எங்களுக்கு வேண்டாம், என் மகனுக்கு இது பிடிக்கல, இந்த இவங்க அமைச்சராகக்கூடாது, என்ன சொல்ற அப்படின்லாம் சில பேச்சுக்கள் அடிபட்டு கொண்டிருக்கிறது. அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, பட் சில இடங்கள்ல இந்த மாதிரி தகவல்கள் வந்துட்டு இருக்கு. அதே போல எப்படியாவது நிதிஷ்குமார் தன் மகனை முதலமைச்சராக்கிட்டு இந்த பக்கம் வரலாமா அப்படின்னு பாக்குறாரு. அப்படி இல்ல இல்ல ஒரு வருஷத்துல தேர்தல் வரப்போகுது, அதனால வந்து சாரி தேர்தல் வரப்போகுது, அப்ப வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் நம்ம வந்து அவருக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்லுகிறார்கள். பட் என்னை பொறுத்த வரைக்கும் மோடி அவர்களுடைய அரசாங்கத்துல மிகப்பெரிய சிக்கல்கள் இருக்கு. ஒண்ணு, இந்த அக்னிவீர் திட்டத்தை இப்பொழுது கூட்டணியில் இருக்கிற சிலரே வந்து எதிர்க்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. என்ன அக்னிவீர் திட்டம்னா, அதாவது நீங்க ராணுவ வீரர்களுக்கு கொடுக்கப்படும் சம்பளத்துல 1/3 பங்கை தான் கொடுக்குறாங்க. அந்த 1/3 பங்கை கொடுத்து 2 ஆண்டுகள், 2 அல்லது 3 ஆண்டுகள் வேலை செஞ்சுட்டு இவங்க திரும்ப போயிடுவாங்க. பட் அவ்வளவுதான், அவங்களுக்கு வேற எந்த வேலையும் கிடையாது, வெளியில போய் வேற ஏதாவது வேலை பார்த்துக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி அக்னிவீர் சர்டிபிகேட் அவங்க கொடுத்து அனுப்பிச்சு விட்டுருவாங்க. அதே போல திரும்ப அடுத்த வருஷம் ஒரு டீம் எடுப்பாங்க, அவங்க ராணுவத்துல பணியாற்றுவார்கள். அது மாதிரி இளைஞர்களை 3 வருடங்களுக்கு பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் திரும்ப வேறு அவங்கள அனுப்பிச்சிருவாங்க, அவ்வளவுதான். அவங்களோட போஸ்டிங் எதுவுமே கிடையாது, அவங்களுக்கு ஸ்டைஃபண்டோ இல்ல பென்ஷனோ எதுவுமே கிடையாது. அந்த 3 ஆண்டுகள் வேலை செஞ்சுட்டு அவங்க போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஸோ இந்த மாதிரி ஒரு திட்டத்தை வைத்ததுனால அது மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை கிளப்பி இருக்கிறது. இது வேலை வாய்ப்பை அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா நீங்க டிகிரி படிச்சு உள்ள போனீங்க அப்படின்னா அந்த 3 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க அந்த டிகிரி படிச்சதை மறந்துடும். நீங்க இன்டர்வியூ போனீங்கன்னா கூட எதுலயும் செலக்ட் ஆக முடியாது. ஸோ அதனால ஃப்ரெஷரா வந்து இங்க வேலைக்கு போறவன் அவன் வேலைக்கு போயிடுவான். இந்த அக்னிவீர் திட்டத்துக்கு வந்து இவர்கள் சரி வர மாட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். இதுல ஷிண்டே, இவங்கெல்லாம் வந்து அக்னிவீர் திட்டத்தை எதிர்க்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி வருது. நிதிஷ்குமார் அக்னிவீர் திட்டத்தை எதிர்க்கிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. ஸோ மோடி அவர்களோட லிஸ்ட்ல வந்து இவங்க நிர்மலா சீதாராமன் அவர்களோட பெயர் இல்லை அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியகரமான பெயர். அப்படி வரிசையா போடுறேன் பாருங்க, வரிசையாக நான் சொல்றேன். குஜராத் மாநிலத்துல பாஜக தலைவர் CR Patil அவர் சிஎம் ஆக வாய்ப்பு இருக்கு. புதிய அமைச்சர், அதாவது உள்துறை, நிதி, பாதுகாப்பு, வெளியுறவு, ரயில்வே உள்ளிட்ட முக்கிய துறைகளில் அமைச்சர்கள் மட்டும் பதவியேற்பார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நிர்மலா சீதாராமன் பேர் அங்க இல்ல. இது என்னையா கூத்தா இருக்குங்கிறீங்களா? சோ இப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கு நிலைமை இப்போ. அதே போல குஜராத் மாநில தலைவர் CR Patil தலைவராக வாய்ப்பு இருக்கிறது. லாக்கெட் சட்டர்ஜி உள்ளிட்டோர் அமைச்சராக ரேஸ்ல இருக்காங்க. கேரளாவில் வெற்றி பெற்ற சுரேஷ் கோபி, தெலுங்கானால சேர்ந்த கிஷன் ரெட்டி, இவங்களுக்கு எல்லாம் வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. ஆமா, மைனாரிட்டி ஆக்ஷன் மோடி 3.0 கிடையாது. மோடி 3.0னா ஒரு மெஜாரிட்டியோட வந்திருக்கணும். இப்போ ஒரு மைனாரிட்டி அரசு எப்படி மெஜாரிட்டி ஆகுமா? ஆமா, முகம் வாடி போனதே சார், நீங்கள் நினைத்தது நடக்கலன்னா. முகம் வாடி போனது யாரோட முகம் வாடி போச்சு? ஏங்க மோடி 370 ஜெயிப்பீங்கன்னு மொட்டை அடிக்க சொன்னீங்க, என்ன அசிங்கமா இல்லையா உங்களுக்கு எல்லாம்? நிஜமாவே வெக்கமா இல்லையா அது மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு? வெக்கப்படணும், நீங்க எல்லாம் அசிங்கப்படணும். நீங்க வந்து என்கிட்ட கேக்குறீங்க 240க்கு இங்க ததிகணத்துவம் போட்டுட்டு இருக்குது. நீங்க வந்து என்கிட்ட கேக்குறீங்க. மோடி முகத்தை பாருங்க எவ்வளவு வாடி போயிருக்குன்னு, அவரை கேளுங்க. நான் இப்பதான் வெளில போயிட்டு இருந்தேன், அதனால உங்களுக்கு அப்படி தெரியும்னு நினைக்கிறேன். சோ இந்த பதவியேற்பு விழாவை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம், அதை பத்தி பேசுவோம். என்னோட முகம் வாடி நான் என்னங்க பண்ண போறேன்? நான் என்ன ஆட்சியில இருக்கிறேன்? மோடியோட முகம் வாடி போயிருக்கு, அவர் பாவம் என்டிஏல வருது. மோடி 3.0 கிடையாது. மோடியோட 3.0 waste out, wash out. இது வந்து NDA 1.1.0 தான் இது. தெலுங்கானா முன்னாள் அமைச்சர் பாஜக தலைவர் பண்டி சஞ்சய் குமார், டெல்லி வடகிழக்கு தொகுதியில் எம்பி மனோஜ் திவாரி, அதுக்கப்புறம் புரந்தரேஸ்வரி ஆந்திராவில எம்பியா இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அவங்க. தெலுங்கானா இது நம்ம தெலுங்கு தேசத்துல இருந்து ஒரு 3 பேருக்கு பதவி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க அவர்கள். தெலுங்கானா முன்னாள், நம்ம அவர் பேர் சொல்லிட்டோம் இல்லையா. ஹரியானா முன்னாள் முதல்வர் மனோகர்லால் கட்டார் அவருக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மத்திய பிரதேச முன்னாள் முதல்வர் சிவராஜ் சிங் சௌஹான் அவருக்கு முக்கிய அமைச்சர் பதவி கொடுக்க போறதா இருக்காங்க. அதுக்கு பிறகு மன்சுக் மாண்டவியா முன்னாள் அமைச்சர், அவருக்கு ரவிசங்கர் பிரசாத், பியூஷ் கோயல், நம்ம இவர் இருக்கார், அவர் பேர் என்ன, பூபேந்தர் யாதவ், ஜெய்சங்கர் கண்டிப்பா கிடைக்குங்கிறாங்க. நிதின் கட்கரி இருப்பாரு. கர்நாடக முன்னாள் முதல்வர் பசவராஜ் பொம்மைக்கும் இருக்குங்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து இடம்பெற வாய்ப்பு இருக்கிறது. அதே போல கேரளாவில் வெற்றி பெற்ற நடிகர் சுரேஷ் கோபி, தெலுங்கானாவில் வெற்றி பெற்ற கிஷன் ரெட்டி, இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. நிதியமைச்சர் பேரே காணுமே, நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேரே காணுமே, அவங்களை கட்டி விட்டாங்க போல் இருக்கு, பொறுமையா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல வேற ஏதாவது துறை தருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கிடையாது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வந்து நாளைக்கு தெரிஞ்சிடும், நாளைக்கு இல்ல நாளைக்கு மறுநாள் தெரிஞ்சிடும், அதுக்கு மேல போகாது. ஒரு விஷயம் சொல்றேங்க, மோடி அவர்கள் ஒரு நான் தான் சொன்னேன், சந்திரபாபு நாயுடு ஒரு பையன் இல்ல இல்ல இவங்களாம் அமைச்சராக கூடாது, இவங்களாம் ஏன் அமைச்சராக கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னதை அவர் அப்படியே போய் அங்க சொல்லியிருக்காரு. அதனால ஒருத்தரோட அமைச்சர் பதவியை நிறுத்தி வச்சிருக்காங்க. பாருங்க எப்படி நடக்குதுன்னு பாருங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நிதிஷ்குமார் வந்து பையனை வந்து சிஎம் ஆகிட்டு அங்க போலாமான்னு யோசிக்கிறார். பட் எலெக்ஷனுக்கு அப்புறம் பண்ணலாமா இல்ல முன்னாடியே பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காருங்கிற ஒரு செய்தியும் இருக்கு. அப்படி நடந்தால் கிட்டத்தட்ட சென்ட்ரலையே வந்து தன்னுடைய கண்ட்ரோல் கொண்டு வருவாரு. ஒருவேளை மோடி அவர்களுக்கு இந்த கூட்டணி ஆட்சி ஒத்து வரல அப்படின்னா அப்போ வந்து நிதிஷ்குமார் பிரதமர் ஆக்கலாம்னு கூட ஒரு பேச்சு அடிபட்டு கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி செய்திகள்லாம் கூட வந்துட்டு இருக்குங்க. ஸோ அதாவது கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் லாவை போய் அப்படியே இப்படி கும்பிடுறாரு யாரு, மோடி அவர்கள். அந்த முகத்தை பார்க்கணுமே, சிரிக்கவே இல்லை அவரு அந்த இடத்துல. அதை தொட்டு கும்பிடுற, எங்க அதை தான் மாத்தணும்னு சொன்னீங்க கொஞ்ச நாள் முன்னாடி, கான்ஸ்டிடியூஷன் லாவே எல்லாம் தப்பா இருக்கு, எல்லாத்தையும் மாத்தணும் அப்படின்னாங்க. அதுக்கு சிரிக்கிறதா அதான் தெரியல. அதை போய் தொட்டு கும்பிடுறாரு, ஐயா என்ன மறுபடியும் இதை வணங்க வச்சிட்டீங்களே அப்படின்னு புலம்பிருப்பாரு நினைக்கிறேன் மனசுக்குள்ள. ஆமா, அந்த மைனாரிட்டி கவர்மெண்ட், மைனாரிட்டி பிஜேபி அரசு, அதுதான் வந்து இங்க மிகப்பெரிய அளவுல பேசு பொருளாகி இருக்கிறது அப்படிங்கிறது தான். இந்த மைனாரிட்டி பாஜக அரசு என்ன செய்ய போகிறது? ஏன்னா பாஜகவும் சரி அதிமுகவும் சரி மைனாரிட்டி திமுக அரசுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க ஒரு காலத்துல, அது இல்லை, இப்பெல்லாம் மெஜாரிட்டியில வந்துட்டு இருக்காங்க. அதனால மைனாரிட்டி பாஜக அரசு என்ன செய்ய போகிறது, 6 மாசம் நீடிக்குமா, 1 வருஷம் நீடிக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் நிலைமை போயிட்டு இருக்கு. ஏன்னா அதாவதுங்க சந்திரபாபு நாயுடும் சரி நிதிஷ்குமாரும் சரி டக்குன்னா கோவம் வந்துடும் அவங்களுக்கு தான். டக்குன்னு ஒரு நாள் ஒரு மேடையில உட்காந்துருந்தாரு இவரு, டக்குன்னு எழுந்து போயிட்டாரு சந்திரபாபு நாயுடு. இப்ப இல்ல, போன எலெக்ஷன் நினைக்கிறேன் சம்திங். அவர் இழுத்து பிடிச்சி உட்கார வச்சார் மோடி, உட்கார வச்சுட்டு அவரு கை தட்டி பேச வச்சார். என்னன்னா அந்த மாதிரி டக்குன்னு கோவம் வரும் அவர் சந்திரபாபு நாயுடுக்கு, அது ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அந்த இடத்துல வந்து மிக ஜாக்கிரதையா இருக்கணும் மோடி அவர்கள். அவங்க மனசு கோணாம நடந்துக்கணும். யாரு, சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாருக்கும் மனசு கோணாம நடந்துக்கணும். ஸோ மைனாரிட்டி கவர்மெண்ட் அப்படிங்கிறது அடிக்கடி மோடிக்கு ஞாபகப்படுத்தணும். அதெல்லாம் ஒரு பெட்ரூம்ல you have a minority government so be alert அப்படின்னு சொல்லி ஒரு அலர்ட்டை வந்து பெட்ரூம்ல வைக்கணும். மோடி எழுந்திருக்கும் போது அதை பார்த்துட்டு ஐயோ மைனாரிட்டி கவர்மெண்ட்ல நம்ம பார்த்து இருந்தாங்க. ஏன்னா அவர் பாட்டு எழுந்து வந்து தூக்கத்துல அந்த கான்ஸ்டியூஷனை மாத்து, அக்னி வீர போடு, இந்த பக்கம் வந்து தமிழ்நாட்டுக்கு எந்த ஃபண்டு கொடுக்காத, இங்க இடி அனுப்பு, அங்க இவன் அனுப்பு அப்படின்னா சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே அவுட், வாஷ் அவுட், அவ்வளவுதான். ஓகேவா?
இன்னும் எல்லா மீடியா சேனல் மோடி 30 வருகிறதா? இன்று மைனாரிட்டி மோடி ஆட்சி இல்லை என்றால் என்டிஏ 1 தான். ஆமாமா, இந்த 3.0ங்கிறதே தப்பு, தவறான செய்தி. முகம் வாடி போறது சார், நீங்கள் நினைத்தது நடக்கலன்னு. எனக்கு என்னங்க நடந்து நான் என்னங்க சாதிக்க போறேன்? நடந்தது நடந்தாச்சு. நீங்க தானங்க சொன்னீங்க 370 ஜெயிக்கிறோம், 400 ஜெயிப்போம், மொட்டை அடிக்கலாம் சொன்னீங்களே. மொட்டை அடிக்கிறது வேஸ்டா போச்சு. அது இங்கதான் வந்து உட்காந்துருக்கேன், ஆந்திரால தான் வந்து உட்காந்துருக்கேன். மொட்டை அடிக்கிறது வீணா போச்சு, என்ன பண்றது? அமித்ஷா, ராஜ்நாத் சிங், ஜேபி நட்டா பேர் இருக்குமே. அமித்ஷா பேரே காணுமேங்க இதுல. நான் சொன்னதுல அமித்ஷா பேரே வரல, அதெல்லாம் ரெகுலர் நினைக்கிறேன், அதெல்லாம் வந்துடும் நினைக்கிறேன். தெரியல. 25 பேர் முதல் கட்டமா அமைச்சர் பதவி ஏற்கிறார்கள், அடுத்த ரெண்டாவது கட்டமா அடுத்து 25 பேர் இருக்கிறாங்க. பார்ப்போம். நிர்மலா சீதாராமன் நிதி கொஞ்சம் சந்தேகம் தாங்க. ஒரு காலத்தில் மோடி நிலை மாறாதுங்கிறாங்க. எங்க இப்பவே மாறி போச்சு, எலெக்ஷனுக்கு அப்புறமே மாறி போச்சு. அப்புறம் நிலை மாறாது. அவர் சிரிப்பு இருக்கா பாத்தீங்களா அவரோட மூஞ்சில? நாம நினைச்சதெல்லாம் பண்ண முடியாது, கான்ஸ்டிடியூஷனை மாத்த முடியாது, ஏன்னா ஏகப்பட்ட விஷயங்களை மாத்த முடியாது, ஒரே நாடு ஒரே தேர்தல் வாயை திறக்க முடியாது. சந்திரபாபு நாயுடு இப்படி பார்த்தாருன்னா போதும், ஐயோ இல்ல இல்லப்பா அப்படின்றாரு. சோ அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்காரு. ஒரு நிலைமை மாறாதுங்கிறீங்க. நான் என்னத்த சொல்ல முடியும்? குரங்காட்டி கதை ஞாபகம் வருகிறது. சாட்டை சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் கையில் இனிமேல் நல்ல டைம் பாஸ் இருக்கு, சூப்பரா இருக்கும் டைம் பாஸ். நம்ம டெய்லி கதை சொல்லிட்டு இருக்கலாம். ஆமா, அடுத்த 5 வருஷத்துக்கு கதை சொல்லலாம், அந்த அளவுக்கு கதை இருக்குங்க. ஆமா, இப்பவே ஆரம்பிச்சிட்டாங்களே. சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும் கேட்டது கொடுக்கலன்னா ஆட்சி அமைக்க வேண்ட விடுக்காதது அப்படிங்கிறீங்களா? அதாவது சந்திரபாபு நாயுடு வந்து ஆட்சி அமைக்க ஒத்துக்கணும். அதாவது நீங்க நிபந்தனையற்ற ஆதரவுன்னு வெளில சொல்றாங்க, ஆனா உள்ள வந்து அவங்க கேட்கறதெல்லாம் பயங்கரமா இருக்கு. அரசியல் சாசன சட்டத்தை மாற்றுவதாக கூறி மோடி அரசியல் சாசனத்தை மண்டியிட்டு வணங்குகிறார் மகா நடிகர் மோடி. அதை தாங்க சொல்றேன். அதாவது இதை நான் மாத்த போறேன், இந்த கான்ஸ்டியூஷன் ஒண்ணுமே சரியில்லைப்பா அப்படின்னு சொன்ன ஒரே நபர், இத்தனை வருஷம் நீ கான்ஸ்டியூஷன் லாவெல்லாம் வணங்கலையப்பா, இன்னைக்கு இந்த வருஷம் என்ன புதுசா இதுதான் என்ன காப்பாத்துதுன்னு சொல்லி பண்றாரு போல இருக்கு. நியாயம் பண்றீங்கப்பா நீங்க. வச்சா வச்சா குடுமி அடிச்சா முட்டை, அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கு மோடி அவர்களுக்கு. என்ன பண்றது? ஆமா, புரிஞ்சவங்க பிஸ்தா. எப்படி 2006 மைனாரிட்டி கவர்மெண்ட் நடத்தினாங்க அப்படி அதே தான் உண்மைதானங்க. மைனாரிட்டி கவர்மெண்ட் தான். இப்ப நீங்க மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் நடத்துறீங்க. வெங்கட்ட வாங்க, நீங்க மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் நடத்துறீங்க. DMK win election 2 times, 2006 and 11. Okay, ஆனா 2011ல எங்க வின் பண்ணாங்க? ராஜ்நாத் மினிஸ்டர் போஸ்ட் இல்ல, அவரு கண்டிப்பா இருக்கும்னு தான் நினைக்கிறேங்க. டிஎம்கே ஜால்ரா கதறீங்க அப்படிங்கிறேன். என்ன சொல்றாரு அவரு? நீங்க கதறும் போது நாங்க கதறக்கூடாது தம்பி, நீங்க தான் கதறிட்டு இருக்கீங்க இப்போ. அதுவும் என் சேனல்ல வந்து கதறிட்டு இருக்கீங்க. Yes Senthil, home minister, finance minister ராணுவம், ஹைவேஸ் எல்லாம் சந்திரபாபுக்கு கொடுக்கணும் சார், இல்லைன்னா ஆட்சி அமைக்க விடக்கூடாதுங்கிறீங்களா சந்திரபாபு நாயுடு? Okay okay okay. கண்ணை மூடிக்கொண்டு உலகம் இருட்டு என்றால் என்ன செய்வது? அவர்களின் அறியாமை நினைத்து மனம் வருத்தப்படுகிறது. அதாவதுங்க, நம்ம வந்து எப்படியாவது ஆட்சி அமைக்கணும், எவங்கால விழுந்தா ஆட்சி அமைக்கணுங்கிற மாதிரி நிலைமை இன்றைக்கு மோசமாகிவிட்டது அப்படிங்கிறதா உண்மை. மோடிக்கு இன்னும் நாயுடு பற்றி தெரியாது. மோடி படித்த பள்ளியில் நாயுடு தலைமை ஆசிரியர். சூப்பரா சொன்னீங்க சதீஷ், உண்மை அதுதான். அவருக்கு தெரியாது மோடி இல்ல, மோடியை விட அதாவதுங்க தன்னுடைய ஆட்சியை அவர் முதல்ல எப்படி தெரியுமா அமைச்சாரு? என் டி ராமாராவ் முதல் நாள் வரைக்கும் சிஎம், நைட் 11 மணி வரைக்கும் சிஎம் அவர் தான். ஆனா நைட்டு வந்து 11 மணிக்கு தான் அவர் தெரியும், சந்திரபாபு நாயுடு ஒரு 120 130 எம்எல்ஏக்களோட எஸ்கேப் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஷாக் ஆயிட்டாரு. மருமகன், சொந்த மருமகன் என் டி ராமாராவ் சொந்த மருமகன் அவரு திடீர்னு எஸ்கேப் ஆயிட்டாரு. அடுத்த நாள் பார்த்தா சிஎம் சந்திரபாபு நாயுடு பதவி ஏற்பு நடக்குது. முதல் நாள் வரைக்கும் சிஎம் என் டி ராமராவ், அவருக்கே தெரியாது. அந்த மாதிரி கூத்தெல்லாம் பண்ணாரு அவரு. Yes Simon, there is saying that what you sow you will reap. This is for Modi BJP. Yes yes yes. அதாவது நம்ம என்ன பேசுறோமோ அதை மக்கள் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்னெல்லாம் பேசுறோமோ அதுக்கெல்லாம் தலைகீழ நடக்குது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா மக்களுக்கு நீங்கள் செய்வது பிடிக்கவில்லை. ஒன்னும் இல்லைங்க, ராமர் கோயில் கட்டின அதை சுற்றி இருக்கிற 8 எம்பி தொகுதியில் வாஷ் அவுட் பிஜேபி அப்படின்னா பாருங்க, ராமர் எந்த அளவுக்கு அவங்களுக்கு கை கொடுத்துருக்காங்க. ராமர் கோயிலுக்கு காங்கிரஸ் வரவில்லை, ராமர் கோயிலுக்கு ராகுல் காந்தி வரல, அகிலேஷ் யாதவ் காங்கிரஸ் ராமர் கோயில், நீ கட்ட கோயில் ஏன் வரணும்? கோவில் வர்றதுலாம் விஷயமா? மக்களுக்கு என்ன பண்ணாங்கன்னு பேசுங்கயான்னா ராமர் கோயிலுக்கு இவன் வரல அவன் வரலன்னு வந்து கதை சொல்லிட்டு உட்காந்துருக்கிறீங்க. அது அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து தீர்ப்பளித்திருக்கிறார்கள். அது உத்தரப்பிரதேசத்திலேயே, நீங்க மற்ற இடங்கள்லாம் கூட பரவாயில்ல. 2029ல மோடி தானா? வாய்ப்பே கிடையாதுங்க. நான் 350 இடங்கள், நான் சொல்றேன் 350 இடங்களை காங்கிரஸ் ஜெயிக்குது, காங்கிரஸ் கூட்டணி. இவங்க பண்ண போற கூத்தெல்லாம் பாருங்க தம்பி. தம்பி நீங்க பார்க்க தானே போறீங்க காளியோட ஆட்டத்தை. இனிமேதான் உண்மையான ஆட்டம் இருக்க போகுது பாருங்க. பொய் பேசுவது பிஜேபியின் வாடிக்கை. பொய் பேசுவது இல்லைங்க, அதாவது நீங்க டிக்ஷனரியா அவங்க தான் பொய் பேசுவதற்கான டிக்ஷனரி பாஜகவை பார்த்தா எழுதணும். கலை பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் தலித்து வாக்கு வரும் ராமதாஸ் அவர்களை நீக்கினா கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்க. எங்கே போறது அந்த தலித் வாக்கு? இங்கதான் கூட்டணியில வச்சுக்கல. யார் இவங்க ஏடிஎம்கே சொல்றீங்களா? இல்லைங்க, அது இவர் தான் திருமாவளவன் இங்க இருக்காரு இல்லையா? அப்புறம் எப்படி வரும்? Very good actor Modi. Yes Simon, உண்மைதான். One nation one election, NRC, CAA, what happen, அதெல்லாம் வாயை புத்திட்டு கம்முன்னு இருக்கணும். நீங்க எதையாவது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலா ஏதாவது கேள்விப்பட்டானா அவ்வளவுதான். நீங்க என்ன சொல்றீங்க? ஆமா, என் பையனுக்கு பிடிக்காது. யாருக்கு? ஆமா, நிதிஷும் சொல்வாரு, சந்திரபாபு ஐயோ அதெல்லாம் என் பையனுக்கு பிடிக்காதுங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க, ஐயோ அதெல்லாம் சரியா வராது, அவ்வளவுதான், மேட்ரு ஓவர். அங்க நீங்கள் பேசுவது குப்புறம் இருந்தால் மீசை மண். நீ சொன்னது என்ன ஆச்சு மாறப்பா? 370 இடம் ஜெயிப்பேன்னு சொல்லி குதி குதின்னு கூச்சிங்க. அந்த 370 இடம் எங்க போச்சு?
240 ஏன் போனீங்க? அதுக்கு பதில் சொல்லல, ஒருத்தனா பதில் சொல்லல. உங்களுக்கு சூடு சொல்றதா அதுக்கு பதில் சொல்லிட்டு அப்புறம் நீங்க என்ன கேளுங்க, நான் சொல்றேன். நான் சொல்றேன் என்னன்னு, நாம வந்து 290ல காங்கிரஸ் ஜெயிக்கும்னு சொன்னோம். பீகார், ஆந்திரா, ஒரிசா, நம்ம குஜராத், மத்திய பிரதேஷ், ஹரியானா, இங்க ஜார்க்கண்ட், இந்த 7 இடத்துல ஃபெயில் ஆயிருக்கு நம்ம சொன்னது. வாங்க பேசுவோம், எனக்கு பிரச்சனையே இல்லை. நீங்க 370ன்னு சொன்ன மோடியே சொன்னாரு 370 சாக்கோபார் அப்படின்னாரு, 400க்கு மேல ஜெயிப்போம்னாரு. அது எங்க போச்சு? உங்களுக்கு சூடு சொல்றதா அதுக்கு பேச 400ல 160 கழிச்சா 240, 160 தொகுதிகள் நீங்க குறைச்சிருக்கீங்க. நானாவது 30-40 தொகுதி தான் கம்மியா சொல்லியிருக்கேன், அதிகமா சொல்லியிருக்கேன். அப்படி பார்த்தா உங்களுக்கு சூடு சொரணை இருந்தா அதை சொல்லுங்க முதல்ல. வெக்கம் இல்லையா? சூடு வெக்கமான சூடு சொரணை கிடையாதா? எப்படி எல்லாம் பேசுறீங்க? 370க்கு மொட்டை அடிக்க சொன்னீங்க, என்ன 370 எங்க போச்சு? அதுக்கு பதில் சொல்லுங்கடா முதல்ல. அதுக்கப்புறம் நீங்க வந்து எங்கிட்ட தலை குப்புற விழுந்தா மீசையில மண் ஓட்டுறோம், அப்புறம் ஒட்டும் மண் ஓட்டுதா இல்லையான்னு பாக்கலாம். நீ முதல்ல நீ சொன்னது என்னாச்சு? மொட்டை அடிக்க சொன்னீங்க, குப்புற என்ன வந்து ஒத்த மீசையை அடிக்க சொன்னீங்க, அதெல்லாம் என்னாச்சு? சூடு சொரணை தான், அதுக்கு பதில் சொல்லுங்க, அதுக்கப்புறம் பேசுவோம். இடி சிபிஐ ஐடி ரைடு இருக்குமா சார் இனிமேல்? ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப கஷ்டம். அடுத்த 5 வருஷம் பாருங்களேன், பிஜேபி வந்து படாத பாடு படப்போகுது பாவம். BJP won 3 consecutive time, no other party won. The DMK win like this, Congress cannot cross 100 even after 10 years. <laughs> இப்ப 105 ஆயிடுச்சு. 5 6 சுயேட்சைகள் அந்த பக்கம் போயிருக்காங்க, காங்கிரஸ் பக்கம் போயிருக்காங்க. 105 ஆயிடுச்சு. அவங்கள வந்து கூடியவர்கள் காங்கிரஸ் சேர்த்துருவாங்க பாருங்க. சுயேட்சை வேற ஒரு கட்சியில சேரலாம் பாருங்க, அது போயிடும். நோ சவுண்டா? மறுபடியும் இந்த சவுண்ட் இல்லையா? இருக்கா? சவுண்ட் இருக்கா பாருங்க மக்களை, சவுண்ட் கேக்குதா? ஒரே நிமிஷம் இருங்க. ஹலோ ஹலோ, இருக்கா? கேக்குதப்பா? சரத்பவார் மற்றும் மம்தா ஆகியோர் மோடி ஆதரிக்க அங்க ஒருபோதும் நடக்காதா? ஒருபோதும் நடக்காதுங்க, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. எங்க அது அதாவது இவங்க சரத்பவாரோ மம்தா பானர்ஜி ரெண்டு பேருமே போக மாட்டாங்க, வாய்ப்பே கிடையாது. மாயாவதி எடப்பாடி இருவருமே பாஜக எதிர்த்தா தலித் வாக்குகள் சிறுபான்மை வாக்கு வரும்னு நம்பி ஏமாந்தாங்க. அது ரெண்டுமே உண்மைதான். தோத்தாலும் உங்கள் நக்கல் செய்து குறைவில்லையே. நீ மொட்டை அடிக்கிறேன்னு சொன்னா நாம நீ 370 ஜெயிக்கும், நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டீங்க. நான் மொட்டை அடிப்பேன்னு சொன்னா உன் 370 என்னாச்சு? மானார் வருஷம் சூடு சொல்றதா அதுக்கு பதில் சொல்லிட்டு பேசுப்பா நீ. மானார் வருஷம் சூடு சொல்றதா பண்ணுங்க. இன்னொரு விஷயம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், சுமார் 60-65 தொகுதிகள்ல குறைந்தபட்ச வாக்கு வந்து 5000 வாக்குகளுக்குள்ள இருக்கு. அதுல தேர்தல் ஆணையம் ஏதோ பண்ணிருக்காங்க, அதை வந்து ரீகவுண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் நார்த் இந்தியால ஓடிட்டு இருக்கு. குறிப்பா மத்திய பிரதேஷ் மற்றும் சில மாநிலங்கள்ல, ஜார்க்கண்ட்ல கூட அந்த பிரச்சனை இருக்குங்கிறாங்க. அந்த 65 தொகுதிகளை ரீகவுண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சில எதிர்கட்சிகள் அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை அது கூட பிரச்சனைகள் ஆகலாம் வரும் நாட்கள்ல. மோடியோட இதுலயே 3வது ரவுண்டு 6வது ரவுண்டு வரைக்கும் 6000 ஓட்டு வித்தியாசத்துல மிக குறைவாக இருந்தார், மிக குறைவா இருந்தார்.
அது தெரியுமா உங்களுக்கு? சோ அதுவே ஏதோ மேனிபுலேஷன் அப்படிங்கிறாங்க. சோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் திருப்பி வந்து நம்ம வாக்கு எண்ணிக்கை கேட்கணுங்க. ஆமா, என்னமோ காங்கிரஸ் வின் பண்ண மாதிரி பேசுறீங்க. நான் வின் பண்ண மாதிரி பேசலையா, முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கேன். நான் ஒழுங்கா தானே பேசிட்டு இருக்கேன். மோடி பதவியேற்பு விழா பத்தி பேசிட்டு இருக்கேன். லூசுத்தனமா இருக்கு வெங்கட் நீங்க பேசுறது. யாருக்கு தகுதி உள்ளது? தகுதி, அதாவது தகுதி இருக்கு இல்லைங்கிறது இல்ல. இப்ப நீங்க முட்டாள்தனமா பேசி 370 ஜெயிக்கும் 400 ஜெயிக்கும் ஏன் சொன்னீங்க? அது முட்டாள்தனம் இல்லையா? அந்த முட்டாள்தனத்தை நீங்க தானே பண்ணீங்க, நானா பண்ணேன்? 370 400 எதுக்கு போய் சொன்னீங்க? தமிழ்நாடு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பண்ண போறாங்க? தமிழ்நாடு நாடாளுமன்ற அவங்க வேலை செய்வாங்க. அதாவதுங்க கடந்த முறை இதை வந்து நாடாளுமன்றத்தை கலங்கடித்தவர்கள் அந்த 38 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பயங்கரமா கலக்கினாங்க. நீங்க பேசு பொருளானது தமிழ்நாட்டிலிருந்து போனவங்க பேசினதுதான். இவன் கனிமொழியெல்லாம் கிழிக்கின்னு கிழிச்சாங்க நிர்மலா சீதாராமன், புரியுதுங்களா? அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அது அது வந்து என்ன சொல்றது, ஒரு தகுதியே இல்லாத நிதி அமைச்சர் அப்படிங்கிற மாதிரிதான் அவங்களோட நடவடிக்கைகள் இருக்கு. ஏங்க நீ வெங்காயம் விலை ஏறி போச்சுன்னா நான் வேலை பண்றது இல்ல அப்படின்னா நிதி அமைச்சராங்க, அவ்வளவுதான் நிதி அமைச்சரான்னு கேட்கிறேன் நான். வெங்காய விலை ஏறி போச்சுன்னா நான் அதை யூஸ் பண்றது இல்லைன்னு சொல்றவங்க நிதி அமைச்சரா? மக்களுடைய பிரச்சனைகளை தன் பிரச்சனையாக நினைக்காத ஒரு நிதி அமைச்சருங்க. 10 வருஷமா, 6 வருஷமா, 4 வருஷம் வேற ஒருத்தர் இருந்தார் இல்லையா? உங்களுக்கு சூடு சொரணா இல்லையா? எஸ் ஜோசப், நீட்டு எக்ஸாமுக்கு எண்டு கார்டு இல்லையா? அது காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாதான் end card. Avoid unnecessary comment. Yes, நான் டெலிட் பண்ணிட்டேன் இப்போ. எஸ், ராகுல் PM 2020 நிதானமா வரட்டுங்க, தப்பே கிடையாது, நிதானமா வரட்டும். அவருக்கு இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ், எதிர்கட்சி தலைவர், கிட்டத்தட்ட கேபினெட் மினிஸ்டர் அந்தஸ்து அது அனுபவிக்கிட்டவர், பாத்துக்கலாம் விடுங்க. இவங்க 370 400 எல்லாம் சொல்லுவாங்களாம். நம்ம சொன்னது வந்து உடனே நீங்க என்ன இப்படி பேசுறீங்க, உங்களுக்கு தகுதியே கிடையாது அப்படிம்பாங்க. ஆமா, முட்டாள்தனமான ஸ்டேட்மெண்ட் ஆக. நீ 370 ஜெயிப்ப 400 ஜெயிப்ப, சாக்கோபார் அப்படின்னாரு உங்க மோடி போற இடம்லாம். அந்த சாக்கோபார் என்னாச்சு? எதிர்கட்சி தலைவர், இந்த எதிர்கட்சி தலைவர் வந்துட்டு அதனால் மோடி அமித்ஷா நினைத்த நேரத்தில் சட்டம் நிறைவேற்ற முடியாது. மிகப்பெரிய அளவில் பிரச்சனை இருக்கும். மிகப்பெரிய, அதாவதுங்க மோடி அவர்கள் தான் நினைத்ததை நினைத்த மாதிரி இப்பொழுது செய்ய முடியாது, அவ்வளவுதான். காங்கிரஸ் ஆட்சி 145 ஆட்சி நடந்தது. ஆமாங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லைங்க. ஆமா நடந்துச்சு. இவரு வாஜ்பாய் 152 எம்பியோட ஆட்சி நடத்தினாரு. ஆமா நடத்தினாரு. அதுக்காக என்ன பண்ண முடியும்? ஆப்கி பார் சாக்கோ பார் தான் இன்று பிஜேபி. அதான் சொல்றேன், ஆப்கி பார் சாக்கோ பார் என்னாச்சு? என்னாச்சு? இதுக்கு யாராவது பதில் சொல்லுங்களா? சந்திராவோ இல்ல மாரப்பனோ பதில் சொல்லுவாங்களா? நமக்கு கொஞ்சம் சூடு சொரணை இருக்கணும். நம்ம என்ன சொன்னங்கிறத யோசிக்கிறோம்ல.
சந்திரபாபு நாயுடு நிதிஷ் கேட்டதுக்கு கிடைக்குமா கிடைக்காதா? கொடுப்பாங்க, கொடுத்துதான் ஆகணுங்க, வேற வழியே கிடையாது. நீங்க வேற. What are the powers of opposition in the parliament? அதாவது எதிர்கட்சி தலைவராக ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய சொற்கள் சில இடங்களில் ஏற்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது இருக்கு. ரெண்டாவது, ஒரு தனிநபர் தீர்மானத்தை அவர் கொண்டு வந்து முன்மொழியலாம். அந்த தனி